நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இது இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு டிக்கெட் ஃபினாலே ரவுண்ட் நடக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களை கொண்டாடுற வகையில ஏ ஆர் ரஹ்மான் ஹிட்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதற்கு ஏ ஆர் ரஹ்மானுடைய சகோதரியான ஏ ஆர் ரியானா மற்றும் பாடகி சுஜாதா மோகன் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த சீசனுடைய டிக்கெட் ஃபினாலேயை பொறுத்த வரைக்கும் இதுல முதல்ல நிக்கில் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆக போன வாரம் யாருக்குமே செகண்ட் Finalist தராத காரணத்தினால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல செகண்ட் மற்றும் தேர்ட் ஃபைனலிஸ்ட செலக்ட் பண்றாங்க. இந்த வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம சூப்பர் Singer டாப் நைன் போட்டியாளர்கள் எல்லாருமே இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானுடைய மெகா ஹிட்டான பாடலை பாடி செம சூப்பரா ஆசிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இதுல இருக்கிற ஒரு ஏழை திறமையான போட்டியாளர் கருத்தம்மா படத்துல இருந்து ரொம்பவே கஷ்டமான சோக பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அதை அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்தோட எழுந்து நின்று பாராட்டி உடனே அவங்களை கூட்டிட்டு போய் Finalist சீட்ல உட்கார வச்சிருக்கதா ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு.
காத்து திசை மாறி வீசுறாளே.
அந்த வகையில் நம்ம சூப்பர் Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாவும் இலங்கையிலேருந்து வந்து ஒவ்வொரு வாரமும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை திறமையான போட்டியாளர் தான் திஷாந்தனா. அவங்க இந்த வாரம் ஏ ஆர் ரெஹானா மற்றும் சுஜாதா மோகன் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட ஏ ஆர் ரஹ்மான் ஹிட்ஸ் ரவுண்ட்ல கருத்தம்மா படத்துல ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையில சொர்ணலதா சுஜாதா மோகன் அவர்கள் பாடிய போராளை பொண்ணு தாயின்ற ரொம்பவே கஷ்டமான மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது ரொம்பவே சோகத்தோடையும் வலியோடையும் அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்தி அங்க இருந்த நடுவர்கள் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ஆச்சரியத்துல ஆழ்த்திருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அவங்க பாடலை கேட்டுட்டு இருக்கும்போது ரொம்பவே கண்கலங்க. அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான சுஜாதா மோகன் மற்றும் ஏ ஆர் ரிகானா அவர்கள் சொல்லும்போது இந்த பாடலை கேட்கும்போது அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்ட மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி நம்ம திஷாந்தனாவை பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து உன்னி கிருஷ்ணன் அனுராதா ஸ்ரீராம்லாம் சொல்லும்போது இந்த பாடலை கேட்கும்போது எங்களுக்கு ரொம்பவே கண்கலங்கிச்சு, என்னால பேசவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரான பெர்ஃபார்மன்ஸா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. கடைசியா நடுவர் மிஷ்கின் அவர்கள் அவங்க பாடி முடிச்ச உடனே மேடைக்கே வந்து நம்ம திஷாந்தனாவை அப்படியே கூட்டிட்டு போய் Finalist சீட்ல உட்கார வச்சிருந்தாரு. இதுக்கு மேல என்னால இந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி அவரை Finalist சீட்ல உட்கார வச்சதை பார்க்கும்போது மற்ற நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அதை தொடர்ந்து அவங்களுக்கு கோல்டன் ஷவர்லாம் வழங்கப்பட்டு பெரும்பாலும் திஷாந்தன் அவர்கள் இந்த வாரம் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இலங்கையிலேருந்து வந்து ரொம்பவே அற்புதமா பாடி இங்க இருக்க எல்லா மக்களையுமே ரொம்ப பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழு திறமையான போட்டியாளரான திஷாந்தனாவை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த ticket finale A R Rahman hits ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல கருத்தமால இருந்து ஒரு அற்புதமான பாடல் எடுத்தது வேற லெவல்ல பாடி அதை ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்கிறத பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.